Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறது, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி வேக வேகமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னடா ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க அம்மா பாக்கியமோ அவங்க தம்பி சிவபாலனோ, நீ வேற நடந்ததெல்லாம் பார்த்தா அப்பா நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னெல்லாம் முடிவு பண்ணிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அந்தளவு என் பையன் வந்து அந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கான் நல்லாவே தெரியுது. டேய் முத்துப்பாண்டி தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது அவசரப்படாத, நான் ஒரு வாட்டி வந்து பேசி பார்க்குறேன் எசகிக்கிட்ட. ஆமாம் நீ பேசுனா உடனே வந்து எசகி இங்கே வந்துடுவாளா? அந்த வீட்டுக்கு போனால் எசகி வந்து என்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அண்ணன் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம போய் பேசுகிறது எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் எந்த விஷயத்துலையும் வந்து தலையிடலை, பொண்ணை கூட நான் பார்க்கல, நீ ஏன் பார்த்துரு. ஆனால் பொண்ணு வந்து நம்ம பேச்சை வந்து கேட்குற பொண்ணாக இருக்கணும். குறிப்பாக வந்து அண்ணன் பேச்சை கேட்கவே கூடாது. அண்ணன் இல்லைன்னா எனக்கு டபுள் ஓகே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அண்ணன் பொசுக்குன்னு இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம சிவபாலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியம் வந்து வேணாம் இல்லை வேணாங்கிறாங்க. சும்மானு இருமா, எல்லாமே இறங்கி போனது எல்லாம் போதுமா, இனிமேட்டு இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நினச்சேன்னா கூடிய சீக்கிரம் வர முகூர்த்தத்தில் எனக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி பார்த்துக்கப்பா, கைவசம் பொண்ணு இருக்குது, கைவசம் பொண்ணு இருக்குங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை சிவபாலா வா நம்ம போய் எஸ்கி மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வர வழியை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கிறப்ப நம்ம வைகுண்டம் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க சண்முகத்தையும் எசக்கியும். என்னல்ல இப்படியெல்லாம் காரியம் பண்ணி வச்சுருக்க, அவனே வீட்டுக்கு வந்து பழசெல்லாம் மறந்துட்டு வா எசக்கிங்கிற மாதிரி கூப்பிட்றான். ஆனால் நீ உன் அண்ணன் பேச்சை கேட்டுட்டு கடைசி வரைக்கும் பெட்டி கடையிலே உட்காந்துட்டு இருக்க போறியா? உனக்குன்னு தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை இதெல்லாம் வேணாமா? கடைசி காலத்தில் உனக்குன்னு யார் இருப்பா? சொன்னால் கேளுல, உன் அப்பா பேசுகிறேன், உனக்கு நல்லது தான் சொல்லுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்பா சும்மானு இருப்பா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆமாம் அண்ணங்காரன் இருக்கான்னு சொல்லி தயவில் வந்து பேசிக்கிட்டு இருக்க, சரி நானும் பார்த்துக்கிறேன். பரணி நீ எதுவும் சொல்ல மாட்டியா? சொன்ன வரைக்கும் போதும். இவங்க விஷயத்தில் குறிப்பாக வந்து சண்முகம் தங்கச்சி விஷயத்தில் யாருக்கிட்டையும் வந்து தலையிடக்கூடாது. அவங்களா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படியாம்மா இது தப்புன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு மேலே வந்து சொன்னால் நமக்கு தான் மாமா பொல்லாப்பு. நீங்கள் வந்து அடிச்சுக்கிறீங்க, உங்களை பற்றி யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் அப்படியா, நான் அண்ணி அல்ல இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இவ பேச்சையும் நீங்கள் கேட்காம என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது ரத்னா வந்து செம்மையாக வந்து பரணியை வந்து முறைக்கிறாங்க.
அப்பன்னு பார்த்து சிவபாலனும் பாக்கியமும் வந்துடுறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்துச்சு? அதான் உன் அண்ணனுக்கு சப்போர்ட்டாக நீ வந்துட்டல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சுவாரஸ்யமாக வந்து பேசிகிட்டு இருங்க, கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? அங்கே முத்துப்பாண்டி வந்து வந்தான், இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னான். ஆமாம்மா என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரணி வேற இன்னொரு வாட்டி வந்து பாக்கியத்துக்கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அவன் ரெண்டாவது கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லிட்டான். என்னது ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா? ஆமாம் எசுக்கி நீ தான் இறங்கி வரவே மாட்டேங்கிற, அவன் எவ்வளோ தான் இறங்கி வருவான்? அவன் கோவத்துக்கும் கொஞ்சம் அளவு இருக்குது. இது எல்லாத்தையும் இத்தனை நாளாக வந்து அமைதியாக வச்சுக்கிட்டே இருந்தான். ஆனால் இனிமேட்டு அவன் இது மாதிரி இருப்பானான்னு தெரியாது, நீ தான் எதுவும் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அதிர்ச்சியாக இப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, முத்துப்பாண்டி இப்படியெல்லாம் செய்யவே கூடாது, தப்பாச்சு அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவனுக்கு தெரியாதா எதை எப்படி செய்யணும்னு, அவன் இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிப்பான்னு நம்ம சிவராமன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க வீரலட்சுமி கிட்ட. அண்ணா தேவையில்லாம தப்பான முடிவு எடுக்காத அப்படின்னு சொல்லி ரத்னா வீரலட்சுமி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாக்கியம் ஃபோனுக்கு வந்து பொண்ணு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிடுறாங்க. ஏய் பொண்ணு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ரத்னா வீரலட்சுமியும் வந்து பார்க்குறாங்க. எங்கே அந்த பொண்ணு ஃபோட்டோ கொடுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பொண்ணு ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. நம்ம சண்முகம் கடுப்பாயிட்டாங்க. என்ன உங்கள் அப்பனுக்கு வந்து சரியாக வந்து முடிவு எடுக்கவே தெரியலையா, பொண்ணு வந்து ஏன் இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அவன் எவ்வளோ சிவப்பாக இருப்பான் அப்படி இப்படிங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வேணா வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் வாயில் எல்லாம் வந்துடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன நக்கல் பண்ணுறியா, இல்லை என்னை பார்த்தா என்னை கிண்டல் பண்ணுற மாதிரி தெரியுது, உன் தங்கச்சி வாழ்க்கை வந்து இப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி நான் வந்து பேச வந்தா என்னைய வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து திட்டுறப்ப, உண்மையை சொன்னால் என்ன வந்து திட்டுறீங்க, இந்த விஷயத்த எப்படி தடுக்கணும் ஏது தடுக்கணும்னு எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் அண்ணா தயவு செஞ்சுண்ணே இவங்க பேச்சை யாரும் கேட்காத, ஏம்மா நீ இப்படி பண்ணுற, என்னையே பத்து பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. சண்முகம் பேச்சை மட்டும்தான் வந்து எஸ்கி வந்து கேட்டுட்டு இருக்கா. உடனே வந்து எஸ்கி வந்து அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எஸ்கி யார் பேச்சும் கேட்காத, உன் வாழ்க்கை உன் முடிவு, இப்போ கூட நீ அம்மா கிட்ட வந்து போனேன்னு வச்சுக்கேன், உன் அத்தை கிட்ட போனால் எல்லா பிரச்சனையும் தீந்துருங்கிற மாதிரி எஸ்கி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எங்கள் அண்ணன் பேச்சை மட்டும்தான் கேட்பேன். எசுக்கி நீ என்னை நம்புறல்லம்மா, இல்லை அவங்கள மாதிரி நீ என்னை நம்பலையா? நான் உன்னை நம்பாமல் வேற யாரை நம்புவேன்? போதும், ஒரு வார்த்தை சொன்னாலும் சூப்பராக வந்து சொல்லி முடிச்சிட்டா. பாக்கியா நீ போம்மா, இந்த விஷயம் எங்கே போக போகுதுன்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க மட்டும் போகிறாங்க. மல்லிகைப்பூவும் அல்வாவும் எடுத்துகிட்டு அப்படியே பரணி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெளியில் வந்து எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன இவன் உள்ளே உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான், என்ன எதுவும் ஒன்றும் புரியலையான்னு சொல்லி செம கடுப்பில் வந்து இருக்காங்க பரணி. அப்பன்னு பார்த்து பூவெல்லாம் வந்து வச்சு விட்றாங்க.
எல்லாரோட வாழ்க்கையும் வந்து செட்டில் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன? என்னது செட்டில் பண்ணிட்டியா? ஃபஸ்ட்டு தங்கச்சி எங்கே இருக்கா? வீட்டில் இருக்கா. ரெண்டாவது தங்கச்சி எங்கே பண்ணா கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்புறம் பிரச்சனையாயிடுச்சு. இப்படியே போயிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? கூடிய சீக்கிரம் வந்து செல்லக்கண்ணிக்கு பாட்டு பாடுறதுக்கு இது எல்லாத்துக்கும் வந்து ஏற்பாடு வந்து பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் என்ன, நான் நினச்ச காரியம் எல்லாம் வந்து நடந்துடும்ல. இப்போ முன்னாடி எஸ்ஸுக்கு எப்படி இருந்தா? சமயக்கட்டில் இருந்தா. இப்போ தொழில்னு ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கா. பெட்டி கடைன்னு ஒன்று வச்சுருக்கா. இப்போதைக்கு சாதாரண பெட்டி கடையாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா கிடைக்குது. நாளடைவில் பத்தாயிரமாக ஆகும். பத்தாயிரங்கிறது ஒரு லட்சமாக ஆகும். சரிடா, அதை வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே, அதை வச்சு அவள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்துக்கு நல்லபடியாக வந்து இருந்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சரி, நான் ஒரு பொண்ணை வந்து செட் ஆகிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்கேன், உன்னை விட்டுட்டு நீ என்ன பண்ணுவ? நீ தான் ஆரம்பத்துலேருந்து வந்து எழுபது நாள் எண்பது நாள்னு சொல்லி டேட்டை வந்து அழிச்சிக்கிட்டே இருந்தியே. அப்போ என்னோட முறை பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் என்ன பண்ணுவேன்னா உங்ககிட்டலாம் வந்து கெஞ்சலாம் மாட்டேன், நான் அப்படியே வந்து விட்டுட்டு போயிடுவேன். அதே மாதிரி தான் நான் எஸ்கிக்கு இது மாதிரி முடிவெடுக்க சொல்கிறேன். இது மாதிரி வந்து வீட்டுக்கு வரலன்னா அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணானா நான் வந்து மன்னிச்சிருங்க மாமா, நான் செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு எஸ்கி வந்து முத்துப்பாண்டி காலில் வந்து விழுவணும்னு நினைக்கிறியா? நீ ஒரு உழுவ மாட்டல்ல. அதே மாதிரி தான் எஸ்கே அந்த மாதிரி முடிவெடுக்க சொன்னேன். சரியில்லடா சரியில்லைன்னொன்னே நீ தனியாக உட்காந்து அந்த அல்வா சாப்பிட்டுட்டு தூங்குற வழியை பாருன்னொன்னே, அல்வா வந்து நிறைய வாங்கிட்டு வந்தேனே எல்லாத்துக்கும் வந்து பிரயோஜனம்லாம் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து அல்வா சாப்பிட்டுட்டு வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.